விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன டிராக்டர் பற்றி பார்க்க போகிறோம்னா, மகேந்திரா 475Di அந்த டிராக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேந்திரா 475Di ஹெச்பின்னு பார்த்தா 42 ஹெச்பி வருங்க. மாடல் வந்து 2023 புது வண்டிங்க. முதல் ஓனரு. ரன்னிங் அவர் வந்து 553 அவர் ஓடி இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் இருக்குதுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 95% இருக்குங்க. டயர் ஃபுல் பட்டன் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு, ஊக்குப்பிட்டு, பம்பர் எல்லாமே வருதுங்க. வண்டி வந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நிற்கிதுங்க. ஓனர் 6,10,000 விலை சொல்லியிருக்காரு. இது நேரில் போனால் கம்மி பண்ணி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க வண்டியை நேரில் போய் பாருங்கள். தராவாக செக் பண்ணி வண்டியை வாங்கிக்கிறங்க. ஓனரோட நம்பரு, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரில் பேசிட்டு போங்க. மேலும் விவசாய கருவிகள் வாங்க விற்க உழவன் வழிகாட்டி சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.